magarajanagar ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் +2 பொதுத் தேர்வினை 209 மாணவ மாணவியர்கள் தேர்வெழுதினர். மாணவி விஜயஸ்ரீ வணிகவியல் பிரிவில் 600க்கு 597 மதிப்பெண் பெற்று முதல் இடத்தையும், மாணவர் வெங்கட் பிரசன்னா கணினி அறிவியல் பிரிவில் 600க்கு 595 மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும் மற்றும் மாணவி மீனாட்சி வணிகவியல் பிரிவில் 600க்கு 593 மதிப்பெண் பெற்று மூன்றாவது இடத்தையும் பெற்றனர். மேலும் அபிராமி உயிரியல் பிரிவில் 600க்கு 592 மதிப்பெண் பெற்று நான்காம் இடத்தையும், மாணவி ஜெயகாயத்ரி வணிகவியல் பிரிவில் 600க்கு 591 மதிப்பெண் பெற்று ஐந்தாம் இடத்தையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவியர்களை ஜெயந்திரா பள்ளி கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயந்திரன் வி மணி அவர்களும் முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர்.
பொதுவாக இந்த வருடம் மிக சிறந்த ரிசல்ட்கள் வந்திருக்கின்றன. இந்த ரிசல்ட்டுகளுக்கு காரணம் மாணவர்களின் கடும் உழைப்பு, பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மற்றும் ஆசிரியர்களின் முழு முழு முன் முயற்சி என்றுதான் கூற வேண்டும். This is a success for a team work. This is a success for the system. இந்த குழந்தைகள் அனைவரும் கிட்டத்தட்ட எங்களிடம் ப்ரீகேஜி வகுப்பிலிருந்து படித்து கொண்டிருக்கிறார்கள். 15 ஆண்டுகளாக ஒரே பள்ளியில் படித்து அவர்கள் இந்த மாநில அளவில் பெரும் சாதனை படைத்திருக்கிறார்கள். இந்த பள்ளியில் பல வெற்றிகள் இந்த முறை நாங்கள் பெற்றிருக்கிறோம். உதாரணமாக சொல்லப்போனால் 59 சென்டம்கள் எங்களுடைய மாணவர்கள் வெவ்வேறு பாடங்களில் பெற்றிருக்கிறார்கள். பள்ளியின் முதல் மாணவியாக வந்திருக்கும் இந்த விஜயஸ்ரீ கூட ஆங்கில பாடத்தில் 100க்கு 100 பெற்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து பாடத்திலும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, காமர்ஸ் குரூப்பில் அனைத்து பாடங்களிலும் சென்டம் மார்க் வந்திருக்கிறது. So it's a overall excellent all round team effort and performance. We thank God, we thank parents, we thank the teachers for this wonderful success. Thank you so much.
வணக்கம். ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, magarajanagar. இன்னைக்கு +2 result வந்திருக்கு. எங்கள் பள்ளி மாணவர்கள்லாம் நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. முதல் மதிப்பெண் வந்து விஜயஸ்ரீ 597 மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. இரண்டாவது மதிப்பெண் வந்து 595, மூன்றாவது மதிப்பெண் 593. நல்ல மதிப்பெண்களை வாங்கியிருக்காங்க. இந்த எங்களுடைய பள்ளியில் வந்து மாணவர்கள் இவ்வளோ மதிப்பெண் வாங்கினதுக்கு வந்து முழு காரணமாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய பள்ளியினுடைய முதல்வர் மற்றும் தாளாளர் அவர்கள். இவங்களுடைய ஊக்கத்தினுடைய பெயரில் தான் எங்களுடைய மாணவர்கள், இவங்க மாணவர்களுக்கு வந்து ஒவ்வொரு ஷெடியூலும் வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து செய்கிறது யாருன்னா பள்ளியினுடைய முதல்வர் தான். அதனால் இன்னைக்கு நல்ல மதிப்பெண் வாங்கி நல்ல ரிசல்ட் எங்கள் பள்ளியில் வாங்கியிருக்காங்க.
ஆங்கிலத்தில் ஒரு சென்டம் வாங்கியிருக்காங்க. Maths 13, physics 2, chemistry 4, computer science 19, commerce 4, accountancy 3, economics 1, business maths 5, French 7. ஆக மொத்தம் 59 சென்டங்களை வாங்கியிருக்காங்க. நல்ல ஆவரேஜ் நல்லா இருக்குது. மாணவர்கள் வந்து நல்ல மதிப்பெண் வாங்கி பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. எங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
என் பேர் கே விஜயஸ்ரீ. நான் வந்து 600க்கு 597 வாங்கியிருக்கேன். 4 சப்ஜெக்ட்ஸில் சென்டம் வாங்கியிருக்கேன். என்னோடய சக்ஸஸ்க்கு காரணம் இந்த ஸ்கூலில் கொடுத்த கோச்சிங்கும் என்னோடய டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் தான். நான் வந்து இன்னும் மேலும் மேலும் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
+2 நான் +2ல 600க்கு 595 மார்க் எடுத்திருக்கேன். எனக்கு என்னுடைய ஸ்கூலும் என்னோட டீச்சர்ஸும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. என்னோட பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
நான் மீனாட்சி. 600க்கு 593 எடுத்திருக்கேன். தேர்ட் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் என்னால் இதை அச்சீவ் பண்ண முடியும்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.